அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனையர்களுக்கு உறவோடு சில காலம், பிரிவோடு சில காலம் என தத்தளித்துக் கொண்டிருக்கும் கும்பராசனையர்களான உங்களுக்கு இனி புதிய யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இதன் காரணமாக கும்பராசனையர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் தற்போது அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக கும்பராசினியர்களான உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். குரு என்றால் ஆன்மீகத்தில் இருட்டை நீக்குபவர், தெளிவை உண்டாக்குபவர் என்று பொருள். ஜோதிடத்தில் இந்த குணத்திற்கு உரியவராக குரு திகழ்கிறார். சூரியனிடமிருந்து ஒளி பெற்றாலும் சூரியனின் பார்வையை விட குருவினுடைய பார்வைக்கு சிறப்பு அதிகம். செல்வத்திற்கு காரகனான குரு இருக்கிறார். எங்கெல்லாம் அபரிமிதமான செல்வம் இருக்கிறதோ அங்கெல்லாம் குருவினுடைய ஆதிக்கம் இருக்கும். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியான அவரே மோட்சஸ்தானத்திற்கும் அதிபதியாகிறார். பாக்கியங்கள் அனுபவிக்க செய்யும் அவரே மோட்சத்தையும் தரும் ஞானத்தையும் வழங்குகிறார். ஒன்பது பன்னிரண்டு இணைப்புகளை இதைத்தான் காட்டுகின்றன. பெரும் செல்வத்திற்கு அதிபதியானவர் ஒரு கட்டத்தில் தூக்கி போட்டுவிட்டு இறைவழிக்கு சென்று விடுவார்கள். அதற்கு குருவோடு சனியும் கேதுவும் துணை புரிய வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் பெரும்பாலான கிரக பார்வையால் தோஷங்களை தான் செய்யும். குருவை தவிர எந்தெந்த கிரகங்களுக்கும் தோஷ நிவர்த்தி செய்யும் ஆற்றல் இல்லை. எனவேதான் ஜாதக தோஷத்தை சொல்லும் போது குருவினுடைய பார்வை இருந்தால் தோஷ நிவர்த்திக்குரிய பரிகாரங்கள் மற்றும் குறைந்தபட்சம் பரிகாரத்திற்குட்பட்ட தோஷமாகவும் சொல்வார்கள். இந்த சக்தி ஜோதிட சாஸ்திரத்தில் பெருமான கிரக பார்வை பலனாக கிரக பார்வையில் தோஷங்களை தான் செய்யும். குருவை தவிர எந்த கிரகங்களும் தோஷ நிவர்த்தி செய்யும் ஆற்றல் இல்லை. எனவேதான் ஜாதக தோஷத்தை சொல்லும் போது குருவினுடைய பார்வை இருந்தால் தோஷ நிவர்த்தியை காட்டுவதாகவும் குறைந்தபட்சம் பரிகாரத்திற்குட்பட்டது தோஷமாகவும் சொல்வார்கள். இந்த சக்தி வேறு கிரகங்களுக்கு கிடையாது. தோஷ அளவை குறைப்பதும் பரிகாரம் பலிக்குமா என்று பார்ப்பதும் குருவினுடைய பார்வை அளவையும் விசேஷத்தையும் பொறுத்தது. வளர்பிறை சந்திரன், பாவிகள், சப்தமில்லாத புதன், சுக்கிரன் போன்றோர் பார்வையோடு கலந்த குருவினுடைய பார்வைக்கு வீரியம் அதிகம். சனியினுடைய பார்வை, ராகு கேதுக்களின் ஆதிக்கம், அஸ்தங்க தோஷம், பகை, நீச்சம் போன்ற பலவீனங்கள் இருக்கும் போது பார்வையின் சுபத்தன்மை குறையும். ஆனால் ஒன்று, குருவினுடைய பார்வை பலனாகவும் பலிக்காமல் கூட போகும் தவிர தீமையை செய்து விடாது. மற்ற கிரகங்களுக்கும் குருவினுடைய பார்வைக்கும் உள்ள வித்தியாசம் இது. எனவேதான் ஜோதிட சாஸ்திரத்தில் அவரை பூரண சுபகிரகமாக சொல்கிறார்கள். அவர் பார்வை என்பது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. அந்த வகை கும்பராசனையர்களான உங்களுக்கு இந்த சனி பக குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போது எதிரிகளின் பலம் மேலோங்குங்க. எதிலும் முழுமையாக கவனம் செலுத்த இயலாது. வீண் விரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வீடு தேடி வம்பு வழக்குகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு உள்ளத்தை வாட வைக்கும். வியாபார போட்டிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. குருவினுடைய பார்வை பல ஓரளவு நன்மை கிடைக்குங்க என்றாலும் ஏழரை சனியின் நடைபெறுகிறதல்லவா. எனவே புது முயற்சிகள்ல செய்ய தொடங்கும் போது அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டுக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேற இருக்கு. பொதுவாக குரு வழிபாடு இக்காலத்தில் நன்மையை வழங்கும் விதமாக அமைகிறது. இத்தருணங்களை என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்பத்தில் பொருளாதார நிலை மேலோங்க இருக்குதுங்க. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த இருக்கீங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவும் அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த தருணங்களை பொறுத்தவரை வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளையினுடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமா அமைய இருக்குதுங்க. இக்காலகட்டங்கள்ல நீங்கள் இவ்வளவு நாட்களாக நடைபெறாது என்று இருந்த காரியம் கூட துரிதமாக நடைபெற்று உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இத்தருணங்கள் ராசிநாதனான சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அது கூடவே ராகு சேர்ந்திருக்கிறார். சப்தமஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. எனவே சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்டங்கள்ல தேவையில்லாத வீண் பிரச்சனைகள்ல ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒப்படைத்த வேலைகளை நீங்களே செய்யுங்க. தேவையில்லாமல் யாரிடமும் எதற்காகவும் அந்த வேலையை ஒப்படைக்க வேண்டும்.
அப்படி ஒப்படைத்தால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ஜென்மசனியாக இருப்பதால் மனக்குழப்பம் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செயலாது. கடன் சுமை கூடிக்கொண்டே செல்லுங்க. தொழிலில் வாடிக்கையாளர்களை திருப்தியப்படுத்த இயலாது. மன வருத்தம் அதிகரிக்கும். வருமான பற்றாக்குறை காரணமாக இனம் புரியாத கவலை மேலோங்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். பிள்ளைகளின் வழியில் பெருமைக்குரிய தகவல்கள் கிடைக்க இருக்கு. அவர்களின் எதிர்கால கனவுகளை நனவாக்க எடுத்த முயற்சிகள் வெற்றி உண்டு. பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு மரியாதையும் மேலோங்குங்க. மனதிற்கினிய பதவிகள் கிடைக்க இருக்கு. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை நிறைவேற்ற இருக்கீங்க. புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக சென்று வர வேண்டும் என்று ஆசைப்பட்ட திருத்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசனையர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. இருந்தாலும் தொடக்கத்தில் குரு பார்வை இருப்பதால் இக்காலகட்டத்துல நல்ல சம்பவங்கள் நடைபெறலாம். வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் சூடுபிடிக்க இருக்கு. இத்தருணங்கள்ல குரு அதிசாரமாக பயிற்சியாவதால் மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிடைக்க இருக்குதுங்க. சனி பகவான் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் முன்னேற்றம் உண்டுங்க. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பழைய பிரச்சனை மீண்டும் தலை தூக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வரவும் செலவும் சமமாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இத்தருணங்கள்ல பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் உயர்வு உண்டு. பெண்களுக்கு கருத்து வேறுபாடுகள் அகலுங்க. கல்யாண முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கிய தொல்லைகளும் ஆகாய குறைவும் ஏற்பட இருக்குதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது நல்லது. அது மட்டும் இல்லாம பெற்றோர் வழியில் ஒரு சில பிரச்சனை உருவாகலாங்க. வாங்கிய இடத்தில் வீடு கட்ட முடியவில்லையே என்ற கவலையும் ஒரு சிலருக்கு பத்திரப்பதிவில் தடைகளும் ஏற்பட இருக்குதுங்க. பயணங்களால் வீண் அலைச்சல் மட்டுமே மிஞ்சும். உடன் பிறப்புகளுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சில பணிகள் பாதியிலேயே நிற்குங்க. யோசித்து செய்வது நல்லதுங்க. அனுபவிக்கவர்கள் ஆலோசனைகளை கேட்டு செய்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமானவரை எடுத்தோம் கௌத்தம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சிம்மவாகினி வழிபாடு செல்வ நிலையை உயர்த்தும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கூடுமான வரைக்கும் பொறுமை நிதானம் அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது.